திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் செய்த நால்வர் ஆழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஏழாம் திருமுறையாக வர்றாரு. இவரோடது ஒரே திருமுறை தான், ஏழாம் திருமுறை. இவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு சொல்லுவார். எனக்கு யாரையும் தெரியாது, கைலாயத்திலேருந்து என்னை இங்கே அனுப்பிச்சிட்டீங்க, எனக்கு எல்லாம் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான் தான், நீங்கள் தான் எனக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானாண்ட எல்லாம் கேட்டு வாங்கினவர். அவருக்காக சிவபெருமான் செய்யாத பணியே கிடையாது. நெல் வேணும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிலக்கிழாருக்காக கேட்டபோது அவருக்காகவும் உதவி, நம்ம சுந்தரருக்காகவும் அந்த அந்த கொண்டையூர் நிலக்கிழாருக்காகவும் இவருக்காகவும் அந்த கொண்டையூரில் நெல்லை மனாவரியாக குவில் குவிலாக மலை போல் குவிச்சிடுவார். அப்போ சிவபெருமான் கிட்ட சொல்லுவார், கொண்டையூரில் சில நெல் பெற்றேன். அவருக்கு வந்து அது சில நெல், சிவபெருமானுக்கு அது சில நெல், நம்மளுக்கு மலை. அதனால் அந்த குண்டையூர் சிவபெருமான் கிட்ட சில நெல் பெற்றேன், அதை எடுத்துன்னு வந்து எங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து சேர்க்கணும் அப்படின்னுட்டு பாடுவார். அந்த அம்மா பரவை நாச்சியார் அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கணும்னு சொன்ன உடனே அப்போ போய் அந்த சிவபெருமான் கிட்ட போய் கேட்பார். அப்போ அவர் என்ன பண்ணுவார்,
நீ தான் அங்கே வச்சு அவர் கையில் வாங்குறிய.
பதில் எதுவும் சொல்ல மாட்டார். அப்போ இவர் பாடி முடிச்சுட்டு என்ன பண்ணுறதோ தெரியலையேன்னு ரெண்டு செங்கல் எடுத்து தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்கிடுவார். தூங்கிட்டு எழுந்து பார்த்தா, நான் இவ்வளோ சொல்லியும் ஒன்றும் கொடுக்காம கம்னுக்கிறியே, நான் எப்படி அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்போ எழுந்து பார்த்தா அந்த ரெண்டு தங்க செங்கல்லும் தங்க கட்டியாக மாறி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் சுந்தரருக்கு அருள் பாலிச்சவர். அதே மாதிரி திருமுதுகுன்றத்தில் எல்லா 33 கோடி தேவர்களும் இருக்கும்போது எனக்கு இது மாதிரி பொற்காசுகள் வேணும் செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். 12,000 பொற்காசுகளை கொடுப்பார். அப்போ அந்த 12,000 பொற்காசுகளை என்னால் தூக்கிட்டு போக முடியாது. எப்படி பாருங்க, நெல்லை இங்கேருந்து அங்கே வாரி கொட்டி ஏடிபி பார்சல் சர்வீஸ் செய்தாரா?
சொன்னது.
ஆமாம், செங்கல்ல தங்கமாக மாற்றி கொடுத்தாரா? இப்போ ஏடிஎம் வேலை பண்ணுவார். இங்கேருந்து நான் இந்த மணிமுத்தாறில் இந்த 12,000 பொற்காசையும் மூட்டை கட்டி போட்டுடுறேன், ஏன்னா என்னால் வழியில் எடுத்துகிட்டு போக முடியாது, வெயிட்டு வேறு, அதான் பலு வேறு, அதுவும் இல்லாமல் திருடர்கள் பயம் வேறு, அதனால் நான் இந்த மணிமுத்தாறில் போடுறேன், நீங்கள் வந்து திருவாரூர் கமலாலய குளத்துல எடுத்து கொடுத்துருங்க அப்படின்வார்.
தூக்கம் ஆறு ஒரு 8.
சரின்னுவார். இவர் போடுறதும் இல்லாத ஒரு காசை எடுத்து முடிஞ்சுக்குவார். அப்போ போய் அங்கே கமலாலய குளத்தில் போய் தேடி எடுக்கும்போது இவரை சிரமப்படுத்துவார். ஏன்னா ஒரு காசை எடுத்து முடிஞ்சுக்கிட்டார் இல்லையா, அதனால் இவரை சோதிப்பார்.
ஸோ
அப்போ இவர் அழுது பாடி, நீங்கள் தானே தரணும், எனக்கு வேறு யார் தருவாங்க, நான் செய்த தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஊரே பார்க்குது, என் பொண்டாட்டியை வேற கூட்டின்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே வாரி கொடுப்பார்.
நான் ஊரே பார்க்கறது அசிங்கப்படுத்தாரு.
அந்த காசை கொண்டுன்னு வந்து உங்கள் அப்பா கொடுத்த காசு தானா இது பாருன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு விநாயகர், மாத்துருத்த விநாயகர்னு சொல்லி இங்கே இப்போ இது ஏடிஎம் வேலை பண்ணிட்டார்.
இது பிள்ளையார்கள் சோறு
இந்த மாதிரி நிறைய பணிகளை சுந்தரருக்காக முதல்ல ஆரம்பித்ததே ஜெராக்ஸ் தான். அவருடைய கல்யாண நேரத்தில் ஆமாம், முதல்ல குளோனிங் வேலை, அவரையே எதிரில் கண்ணாடியில் பார்த்துட்டு சுந்தரா வான உடனே தான் சுந்தரர் வந்தார்.
குளோனிங் முறை பிள்ளையார் பார்த்தது அந்த அப்புறம் குளோனிங்
அதுக்கப்புறம் அவருடைய கல்யாணத்தை தடுத்து ஆட்கொள்ள ஓலையை, ஒரிஜினல் ஓலை அங்கே மூளை ஓலை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி டூப்ளிகேட் ஓலைங்களை எடுத்துன்னு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் ஓலை எடுத்துன்னு வருவார்.
இந்த அதுக்கு ஆவண காப்பகத்தில் இருக்குது.
சுந்தரர் வாங்கி அதை கிழிச்சிட்ட உடனே இந்த மூளை ஓலை அங்கே இருக்குது அப்படின்வார்.
ஆவண காப்பகத்தில்
அதுலேயே நம்மளுக்கு ஜெராக்ஸ்ன்ற பணியை இப்போ கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோன்றாங்க. சிவபெருமான் எல்லாத்தையும் படைச்சி ஒளிச்சு வச்சுட்டாரு.
எல்லாத்தையும் படித்து
அதை கண்டுபிடிச்சேன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒளிச்சு வச்சிருக்கிறது தானே நம்ம கண்டுபிடிச்சோம். அவர் அன்னைக்கே படைச்சி ஒளிச்சு வச்சுட்டாரு. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நான் உங்களுக்கு கொடுப்பேன், உங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு தோண வைப்பேன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்போ தான் அதெல்லாம் கிடச்சிருக்குது இந்த கலியுகத்தில். அந்த மாதிரி சுந்தரருக்காக எல்லா பணியும் செய்து அது நம்மளுக்காக அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடி கொடுத்த நம்ம சுந்தரருக்கு எவ்வளவு கோடி கோடி நன்றி சொன்னாலும் தகும். ஏன்னா சுந்தரருடைய பாடலை கேட்ட உடனே நம்ம அள்ளி கொடுக்கும் வள்ளல் சிவபெருமான் ஓடி வருவார். சுந்தரர் பாட்டை யார் பாடுறது? அவங்களுடைய குறையை தீர்க்கணும்னு ஓடி வருவார். இதையெல்லாம் பாடுங்க. வீட்டில் இருக்கிற தரித்திர நிலையை ஓட ஓட விரட்டுங்க. திருச்சிற்றம்பலம். 7ம்திருமுறை திருக்கற்குடி பண் - நட்டராகம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது.
திருச்சிற்றம்பலம். இது பண் தெரிஞ்சவங்க பாடுங்க. எனக்கு எந்த பண்ணும் தெரியாது, படிக்க தான் தெரியும். இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற அடிகேலெம்பெருமான் அடியேனையும் அஞ்சலென்னே.
திருக்கற்குடி
விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பர மாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மன்னி நின்று அடிகேல் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சலென்னே. மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவாயெம்பெருமான் எனக்கு இன் அமுதாயவனே. கரையார் சோலைகள் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற அறவா அங்கணனே அடியேனையும் அஞ்சலென்னே. சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனே மலைமேல் மாமருந்தே மட மாதிடம் கொண்டவனே அலை சேர் கையினனே திரு கற்குடி மன்னி நின்ற அலை சேர் செஞ்சடையாய் அடியேனையும் அஞ்சலென்னே.
செய்யார் மேனியனே திரு நீலமிடற்றினனே மையார் கன்னி பங்கா மத யானை உரித்தவனே கையார் சூலத்தினாய் திருக்கற்குடி மன்னி நின்ற ஐயா எம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே. சந்தார் வெண்குழையாய் சரி கோவண ஆடையனே பந்தாரும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே கந்தார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற எந்தாய் எம்பெருமான் அடியேனையும் ஏன்று கொள்ளே. அறையார் கீழொடு கோவணமும் அறவும் அசைத்து விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறை மேலுடையாய் கரையாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அறையாயெம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே. பாரார் விண்ணவரும் பரவி பணிந்தேத்த நின்ற சீரார் மேனியனே திகழ் நீலமிடற்றினனே காரார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற ஆராயின்னமுதே அடியேனையும் அஞ்சல் என்னே. நிலனே நீர் வலித்தீ நெடு வானகம் ஆகி நின்ற புலனே புண்டரிகத்து அயன் மாலவன் போற்றி செய்யும் கனலே கற்பகமே திருக்கற்குடி மன்னி நின்ற அனல் சேர் கையினனே அடியேனையும் அஞ்சல் என்னே.
வரும் காலன் உயிரை மடிய திருமெல்விரலால் பெரும்பாலன் தனக்காய் பிரிவித்த பெருந்தகையே கரும்பாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற விரும்பாயெம்பெருமான் அடியேனையும் வேண்டுதியே. அலையார் தன் புனல் சூழ்ந்து அழகாகி விழவு அமரும் கலையார் மாதவர் சேர் திருக்கற்குடி கற்பகத்தை சிலையார் வாழ்நுதலால் சிங்கடி அப்பனுரை விளையார் மாலை வல்லார் வியன் மூவுலகு ஆள்பவரே. விளையார் மாலை வல்லார் வியன் மூவுலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி உச்சிநாதர், அம்பாள் அஞ்சனாட்சி அம்மை.
அஞ்சலாட்சி அம்மை.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க. ஆறா இன்னமுதே அடியேனையும் அஞ்சல் என்னே, என்ன பயப்படாதன்னு சொல்லு, என்னை பாதுகாத்துக்க. அனல் சேர் கையினனே அடியேனையும் அஞ்சல் என்னே, விரும்பா எம்பெருமான் அடியேனையும் வேண்டுதியே. விளையார் மாலை வல்லார் வியன் மூவுலகு ஆள்பவரே. இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ மூ உலகையும் ஆழ்வாங்க அப்படின்னு சொல்லி சும்மா பாடிட்டா ஆண்டுட மாட்டோம். மனப்பூர்வமான அன்பை நம்ம சிவபெருமான் மேலே வைக்கணும். அவர் அந்த அன்பு உண்மைதானான்னு சோதிப்பார். அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அப்புறம் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு தேவைன்னா அன்றைக்கி அன்னாடம் கஞ்சி, எப்போ அவ்வளோ பெரிய டெஸ்ட்டுக்கெல்லாம் நான் எக்ஸாம் எழுதலை, இப்போதைக்கு கை செலவு பணம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்து வாங்கிக்கின்னு வந்துக்கினே இருங்க. நான் சிவபெருமானுடைய அன்பை முழுமையாக அடையணும்னா அதுக்கான பணியை நம்ம இறங்கி செய்யணும். எப்படியெல்லாம் அவர் சுந்தரர் நண்பன் சொல்கிறாரு, ஆனால் அவரையே எவ்வளோலாம் அவருடைய நான் திருவாரூர் போக மாட்டேன்னு அவர் சத்தியம் செய்ததுனால மீறி அவர் போனதால் கண்ணை பிடுங்கினார். ஏன்? அவருக்கு தெரியும் அவர் திருவாரூருக்கு எதுக்கு போகிறாருன்னு தெரியும். அதை உலகுக்கு உணர்த்துறதுக்காக நீ சத்தியம் பண்ணிட்டு நீ மீறினா நான் இது மாதிரியெல்லாம் பண்ணேன் அப்படின்றத நம்ம உலகுக்கு உணர்த்துறதுக்காக. நம்ம வீட்டில் அம்மா சும்மா ஒன்றுமில்லாத ஒரு குழந்தை ஒரு தண்ணி எடுத்து ஊற்றிட்டாலோ ஒரு எதையாவது பண்டத்தை வேஸ்ட் பண்ணிட்டாலோ அம்மா போட்டு அடிக்கிறாங்க. நம்மளை படைச்சி காற்று ஐந்தொழிலையும் பண்ணுற அவரு நம்மளை தண்டிக்க மாட்டார், கண்டிப்பார். இப்படி பண்ணாதடா, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்வார். ஆகையினால இதெல்லாம் நாம் வந்து தண்டனையாக எடுத்துக்கூடாது. ஏன்னா நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காக எல்லாமே செய்யக்கூடிய இறைவன் நம்மளை ஒருபோதும் தண்டிக்க மாட்டார். எல்லாமே அவர் தான். நம்ம படைச்சவன் தான் நம்மளை தூக்கி சுமக்கிறான். நாம தான் கஷ்டப்படுறோம்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளை கஷ்டத்தில் இறைவன் தாங்கி பிடிக்கிறான். எவ்வளவோ இடர்பாடுகள்லாம் வந்தது, எல்லாத்துலேயும் நாம் இன்னைக்கு பூத்து இருக்கிறோம். அது இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லி அன்று தினம் நம்மளுக்காக யாரெல்லாம் நம்மளுக்கு உதவுறாங்களோ, யாரெல்லாம் நமக்காக நேரம் செலவிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தினந்தோறும் நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்கிறதுன்றதுக்கு ஒரு வார்த்தைக்கு ஈடு இணையே கிடையாது. ஒரு பொருளை வாங்கணுன்னா அந்த நன்றியை சொல்லணும். அந்த நன்றி சொன்னால் தான் திருவள்ளுவரே சொல்லுவார், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. செய்த நன்றியை மறந்தோம்னா நம்மளுக்கு சிவபெருமான் படியளக்க மாட்டார். செய்த நன்றியை மறக்கக்கூடாது. சிறிய உதவினாலும் அதை நாம் காலம் பூரா நினைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பகவான் துணை செய்வார். செய் நன்றி மறவாத இருக்கிறவங்களுக்கு சிவபெருமான் அடியேனா வருவார். அவருடைய செய்கைக்கெல்லாம் நாம் ஒரு நாளும் நன்றி சொல்கிறதில்ல. சொல்லணும், இறைவனாக இருந்தாலும் நாம் நன்றி சொல்லணும். இன்னைக்கு என்ன வச்சிருக்கிறீங்களே, கோடான கோடி நன்றி இறைவா, என்னை படைச்சவனே. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.